திரையுலகில் ஒரு காலத்தில் அபிநய சரஸ்வதி என்றும் கன்னடத்து பைங்கிளி என்றும் பாராட்டப்பட்டவர் நடிகை பி. சரோஜா தேவி. 1938ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி கர்நாடக மாநிலத்தில் பிறந்த இவர் சிறுவயதிலேயே நடனம், சங்கீதம் உள்ளிட்ட கலை விழிப்பை பெற்றிருந்தார். பள்ளியில் கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது அவரது அழகும் திறமையும் திரைத்துறையின் கவனத்தை பெற்றது. இதனால் 1955ஆம் ஆண்டு கன்னடத்தில் மகாகவி காளிதாஸ் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக திரையுலகிற்கு அடியெடுத்து வைத்தார். தமிழில் முதன் முதலில் நடனம் செய்த படம் தங்கமலை ரகசியம் என்ற திரைப்படம். ஆனால் 1958ஆம் ஆண்டு வெளியான எம்ஜிஆருடன் நடித்த நாடோடி மன்னன் படமே அவர் தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகியாக நிலைபெற காரணமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து கல்யாண பரிசு, பாலும் பழமும், ஆலயமணி, புதிய பறவை, எங்க வீட்டு பிள்ளை, அன்பேவா, நான் ஆணையிட்டால், தர்மம் தலைக்கும் போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து வெற்றி பெற்று ரசிகர்களின் நெஞ்சில் நிலைத்தார். Sivaji Ganesan, Gemini Ganesan, N. T. Ramarao, Dilip Kumar உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் பல மொழி படங்களில் நடித்தார். தமிழ், கன்னடம், தெலுங்கு, இந்தி என 4 மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர். ஒரே நாளில் 3 படப்பிடிப்புகள், 18 மணி நேர வேலை என்பவையெல்லாம் இவருக்கு சாதாரண விஷயமாகவே இருந்தது. எம்ஜிஆருடன் மட்டுமே 26 படங்களில் இவர் நடித்துள்ளார். அவரது அபிநய திறமையும் அழகு, நடை, உடை, அலங்காரம் என அனைத்து அம்சங்களிலும் ஒரு தனித்துவம் கொண்டவர். அவரது பங்களிப்பிற்காக இந்திய அரசு பத்மஸ்ரீ, பத்மபூஷன், தேசிய வாழ்நாள் சாதனை விருது உள்ளிட்ட விருதுகளை வழங்கி கௌரவித்துள்ளது. தமிழக அரசு வழங்கும் எம்ஜிஆர் விருது, கர்நாடக அரசின் அபிநய சரஸ்வதி பட்டம், ஆந்திர அரசின் என்டிஆர் தேசிய விருது மற்றும் பல கலை விருதுகளும் கிடைத்துள்ளன. பெங்களூரு பல்கலைக்கழகம் அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. 1967ஆம் ஆண்டு பொறியியலாளர் ஸ்ரீ ஹர்ஷாவை திருமணம் செய்து கொண்ட இவர் 2 பிள்ளைகளை பெற்றார். ஆனால் 1986ஆம் ஆண்டு கணவரின் மறைவு மற்றும் பின்னர் மகள் புவனேஸ்வரியின் மரணம் ஆகியவை அவரது வாழ்க்கையில் ஆழ்ந்த புண்களை கொடுத்தன. அதன் பின் முக்கிய கதாநாயகி வேடங்களில் இருந்து விலகி தேர்ந்தெடுக்கப்பட்ட குணச்சித்திர வேடங்களில் மட்டுமே நடிக்கத் தொடங்கினார்.
2025ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் தேதி 87வது வயதில் மூச்சு திணறல் காரணமாக பெங்களூரில் உள்ள தனது இல்லத்தில் காலமானார். அவருடைய மறைவு திரைத்துறைக்கே ஒரு பெரும் இழப்பாகும். பி. சரோஜா தேவி என்பவர் ஒரு நடிகை மட்டுமல்ல, சினிமாவின் பொற்காலத்தை பிரதிபலிக்கும் ஒரு ஜீவன் சம்பவம். அவரது புன்னகையும் அபிநயமும் அழகும் நடிப்பும் தமிழ் ரசிகர்களின் மனதில் என்றும் நிலைத்து ஒளிரும்.